வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி லோ பட்ஜெட்டில் ஒரு வீடு ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் இரணியல் காத்தாடிமுக்கு ஜங்ஷன்ல இருந்து 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் மார்த்தாண்டேஸ்வரர் சிவன் கோயில் பக்கத்தில் தான் நம்ம வீடு லொக்கேட் ஆயிருக்கு. இதுதான் நம்ம வீடு. வீட்டுக்கு போகிறதுக்கு வழிபாதைன்னு பார்த்தீங்கன்னா 50 அடி மட்டும் ஆட்டோ போகக்கூடிய வழிபாதையோடு அமைஞ்சிருக்கு. 2.75 சென்டில் ஒரு 1 BHK வீடு இது. ஒரு ஹாலு, அப்புறமா ஒரு கிச்சன், ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு அமைஞ்சிருக்கு. சுற்றியுமே காம்பவுண்ட் வால் கட்டி A to Z எல்லா ஒர்க்குமே முடித்த வீடு இது. இந்த வீடு பார்த்திங்கன்னா 5 வருஷம் பழமையான வீடு. வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே bus stop, super market, hotels, medical shop, hospital எல்லா வித வசதியும் கொண்ட அருமையான வீடு. வீடை சுற்றியுமே நல்ல ஒரு ஸ்பேசியஸான இடமும் இருக்குது. இந்த வீட்டுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக சேர்த்து 26,50,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸுமே நெகோஷியபிள் தான். யாருக்காவது இந்த வீடு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துட்டு கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது இரணியல் சரௌண்டிங்கில் லோ பட்ஜெட்டில் வீடு தேடிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் எடுக்காத இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், தோப்புகள், வயல்கள் வாங்கணும் விற்கணும்னாலும் எங்கள் A&K Buy Sell Properties-ஐ கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.